இன்றைக்கி ஒரு குட்டி விலாகு முருங்கைக்கீரை பறிக்க தான் வந்திருக்கோம். கீரை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. நம்ம பக்கத்து வீட்டு மரத்தெல்லாம் பறிக்க வந்திருக்கோம். என்னடா நேரத்தில் வந்திருக்கேன்னு பார்க்காதீங்க. டிரைவர் இப்போ தான் இருந்தாப்புல. நம்ம இருக்கிற நேரத்தில் அவர் இருக்க மாட்டேங்கிறாப்புல, அவர் இருக்கிற நேரத்தில் நம்ம இருக்க மாட்டேங்கிறோம். இல்லாத நேரத்தில் போனாக்கா நம்மளை பிடிச்சி உள்ளே வச்சுருவானுவோம், you are under அரெஸ்ட்டுன்றுவானுவோம். ஆர்வ கோளாறுலாம் நிறையா வேறு பறிச்சுட்டு வந்துட்டேன். கண்டினியூவாக ரெண்டு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் கூட வண்டி ஓட்டிடலாம்ல இருக்குது. இந்த கீரையை உருவி எடுக்கிறதுக்குள்ளே உசுறு போயிட்டு உசுறு வந்துருச்சு. ரோட்டோரத்தில் மரம் இருக்கிறதுனால ஏகப்பட்ட டஸ்ட்டு. வாஷிங் மிஷினில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனா தான் சரியாக வரும் போல இருக்குது. பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. காலையிலே நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் காஃபி, பிளாக் காஃபியை போட்டு குடிச்சிட்டு கீரை கடைசல் தான் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு ஒன்றரை கிளாஸு பருப்பு அவ்வளோ தனியாக ஒன்றுக்கு மூணு தடவை அலசி எடுத்துக்கிட்டு வேக வச்சு எடுக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா தாளிப்பை ஸ்டார்ட் பண்ணி கீரையை ரெடி பண்ண வேண்டியதான். கூடவே கொஞ்சமாக பூண்டு, டர்மரிக் பவுடரையும் ஆட் பண்ணியாச்சு. பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கீரையை நல்லா பளபளன்னு இருக்கிற சமைச்சு விட வேண்டியதான். எண்ணெயை ஊற்றி கடுகு ஒரு தேக்கரண்டி, சீரகம் ஒரு தேக்கரண்டி, சோம்பு ஒரு தேக்கரண்டி, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா அவளையும் போட்டு ஒரு மிக்ஸியில் கொடுத்து வெட்டி வச்ச பூண்டுகள் ஒரு அஞ்சாறு பீஸு அதையும் போட்டு விட்டு ரெண்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா தாளிப்பு மிக்ஸியில் போட்டு வதக்கி எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம் கீரையை ஆட் பண்ணி விட்டாச்சு. கீரையும் வெங்காயமும் சேர்ந்து ஆகட்டும். பருப்பு தனியாக அங்கிட்டு ஒரு பக்கம் வேவுது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். டர்மரிக் பவுடர், சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி மிக்ஸியில் கொடுத்து இங்கிட்டு பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு, அங்கிட்டு கீரையும் வெந்து வந்துருச்சு. ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டு ஒன்றா வேவுங்கன்னு வச்சுருவோம். ஒரு மிக்ஸியில் போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக வெந்து வந்துடுவாங்க. பக்காவாயிட்டாக. மத்து இருந்தால் மத்தை வச்சு கடையலாம். மத்து இல்லை நம்ம இருக்கிற மரக்கரண்டியை வச்சு கடையலான்னு பார்த்தாக்கா சட்டி பெல்ட்டி அடிக்குது. சரி இது சரிப்பட்டு வராது. மெதுவாக ஒரு மிக்ஸியில் மெதுவாக அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி விட்டு பார்த்தேன். கடையிற மாதிரி தெரியலை. பாக்கி போய் ஓத்துக்குள்ளே கடைஞ்சிக்கிட்டுன்னு சொல்லி மூடி வச்சாச்சு. அதுக்கு சுல்லாப்பாக தொட்டுக்க பொட்டேட்டோ ஃப்ரை. எண்ணெயை ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு ஒரு தாளிப்பை கொடுத்து வெட்டி வச்ச பொட்டேட்டோவையும் ஆட் பண்ணி விட்டாச்சு. அவளை அப்படியே ஒரு மிக்ஸியில் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். வெந்து வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ண வேண்டியதான். Chilli powder, salt to taste, இடித்து வச்ச பூண்டு, அப்புறம் ஒரு மிக்ஸியில் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சாக்கா சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. இந்த பக்கம் கீரை பருப்பு கடைசலும் ரெடி. எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு நம்ம ஒரு குளியலை போட்டு லஞ்சை ஸ்டார்ட் பண்ணி விட வேண்டியதான். குளிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா இருக்குல்ல கீரை. சுடு சுட சோறு வச்சு அதுக்கு மேலே நெய்யை ஊற்றி அப்படியே குழப்பி அடிக்க வேண்டியதான். இந்த இருக்கிற பொட்டேட்டோ ஃப்ரை, லை மைல்டான கீரை, ஒரு நல்ல உரப்பான பொட்டேட்டோ வச்சு சேர்த்து சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்கியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.